அரசமைப்பு சட்டத்தை யாத்திட வேண்டும், அதற்கு இந்திய அரசு உரிய அழுத்தத்தை இலங்கை அரசுக்கு தர வேண்டும், இந்திய அரசு தலையிடுவதற்கு தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு இந்திய ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து, இந்திய ஒன்றிய அரசு ஏற்கனவே ராஜீவ்காந்தி அவர்களின் தலைமையில் உருவான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் டெவால்யூஷன் ஆஃப் பவர் என்கிற கான்செப்ட், அந்த கருத்தின் அடிப்படையில் தமிழர்களுக்கு முழுமுற்றும் முழுமுற்றான அதிகாரத்தை வழங்கக்கூடிய வகையில் அரசமைப்பு சட்டத்தை யாத்திட வேண்டும், அதற்கு இந்திய ஒன்றிய அரசு வலியுறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்துள்ளார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அந்த வேண்டுகோளை நான் விடுக்கிறேன். நேரிலும் சந்தித்து அவரிடத்தில் இந்த கோரிக்கையை வலியுறுத்த இருக்கிறேன். ராஜீவ்காந்தி அவர்களின் காலத்திலே போடப்பட்ட ஒப்பந்தத்தில் சொன்னபடி பதிமூன்றாவது திருத்தம் அமையவில்லை. ஏற்கனவே அவர்கள் பதிமூன்றாவது திருத்தத்தை அரசமைப்பு சட்டத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அது எந்த அதிகாரத்தையும் ப்ராவின்ஷியல் கவர்மெண்ட் என்கிற மாகாண ஆட்சி நிர்வாகத்திற்கு வழங்கவில்லை. எனவே பதிமூன்றாவது திருத்தத்தில் எங்களுக்கு உடன்பாடில்லை, நம்பிக்கை இல்லை. அதை நடைமுறைப்படுத்த நாங்கள் ஒருபோதும் சொல்லவில்லை. ஆனால் ராஜீவ்காந்தி அவர்கள் உருவாக்கிய அந்த ஒப்பந்தம் தமிழர்களுக்கான முழு அதிகாரத்தை வலியுறுத்துகிறது. அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த இந்திய ஒன்றிய அரசு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் அவர்களின் கோரிக்கை. அதிலே அவர்கள் தெளிவுபடுத்த விரும்புவது, அந்த கான்ஸ்டிடியூஷன் என்பது யூனிட்டரி கவர்மெண்ட் என்கிற ஒற்றையாட்சி முறையாக இருக்கக்கூடாது, ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் என்கிற அடிப்படையில் அது அமைய வேண்டும். இந்தியாவிலே இருப்பது குவாசி ஃபெடரல் என்கிற ஒரு ஆட்சி நிர்வாக முறை. மாநிலங்களுக்கு அதிகாரம் உண்டு. ஆனாலும் இந்திய ஒன்றிய அரசு கூடுதலான அதிகார வலிமை கொண்டதாக இருக்கும். அவ்வாறு இல்லாமல், குவாசி ஃபெடரலாக இல்லாமல் ஒரு முழுமையடைந்த கூட்டாட்சி முறையை, அதுதான் அவர்கள் சமஷ்டி முறை என்கிறார்கள், கூட்டாட்சி முறையை இலங்கையில் கொண்டு வருவதற்கு புதிதாக தயாரிக்கப்படவுள்ள அரசமைப்பு சட்டத்தில் இடம்பெறச் செய்ய வேண்டும். இந்திய ஒன்றிய அரசுக்கு அந்த பொறுப்பு உண்டு, கடமை உண்டு. ஏற்கனவே ஒப்பந்தம் அந்த அடிப்படையில் தான் போடப்பட்டிருக்கிறது. எனவே இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்கிறோம். அதனை நடைமுறைப்படுத்த இந்திய ஒன்றிய அரசு தயாராக வேண்டும். ஆனால் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அப்போது செய்யப்பட்ட பதிமூன்றாவது திருத்தத்தை நாங்கள் ஏற்கவில்லை, அது எங்களுக்கு எந்த அதிகாரத்தையும் தரவில்லை என்ற கருத்தை அவர்கள் என்னிடத்திலே முன்மொழிந்தார்கள். இந்த ஊடக சந்திப்பின் மூலம் இந்திய ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், ஈழத்தமிழர்களின் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும். புதிதாக இயற்றப்படவிருக்கிற இலங்கை நாட்டுக்கான அரசமைப்பு சட்டத்தில் ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் ஈழத்தமிழர்களுக்கான முழு அதிகாரத்தை வழங்கக்கூடிய வகையில் அமைந்திட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. அடுத்து திருகோணமலையில் திருகோணமலையில் நான் யாழ்ப்பாணம் சென்று வந்த அடுத்த நாள் புத்தர் சிலை ஒன்றை பொதுமக்கள் கூடும் இடத்திலே வைத்திருக்கிறார்கள். எதிர்ப்பு வந்ததும் காவல்துறையினர் அதனை அகற்றியிருக்கிறார்கள். அதன் பின்னர் நாடாளுமன்றத்தில் பிரேமதாசா கட்சியை சார்ந்தவர்கள், எப்படி நீங்கள் சிலையை அகற்றலாம், இது புத்தர்களுக்கான தேசம், பௌத்த மதத்திற்குத்தான் முன் முதல் இடம் உண்டு, எனவே அகற்றிய சிலையை உடனே அங்கே வைக்க வேண்டும் என்று குரல் எழுப்ப உடனடியாக அந்த சிலை அதே இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. புத்தரை தங்களின் ஆக்கிரமிப்புக்கான ஒரு கருவியாக சிங்கள பௌத்த பேரினவாதிகள் பயன்படுத்துகிறார்கள். தமிழர்களின் தாயகமாக உள்ள வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஆங்காங்கே புத்தர் சிலைகளை நிறுவி தமிழர்களுக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமிப்பதும் கலாச்சாரத்தை, தமிழர்களின் நீண்ட நெடிய பாரம்பரியத்தை சிதைக்கிற நடவடிக்கைகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்களின் ஆளும் வர்க்கத்தின் இந்த தமிழர் விரோத போக்கை வன்மையாக கண்டிக்கிறது.
இந்திய ஒன்றிய அரசு இதிலும் உடனடியாக தலையிட வேண்டும். இதுபோன்ற ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை, கலாச்சார படையெடுப்பு நடவடிக்கைகளை சிங்கள அரசு கைவிட வேண்டும் என்பதை இந்திய அரசு சுட்டிக்காட்ட வேண்டும், வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.